பழம்பொருள் ஆராய்ச்சியாளர் டாக்டர் பிரகாஷ் பழைய ஒரு தாழ்பத்திரத்தில் என்றும் ஒலிக்கும் புல்லாங்குழல் கோவில் என்ற ரகசிய குறிப்பை கண்டுபிடிக்கிறார். அது ஒரு கிருஷ்ணர் கோவில். 1000 ஆண்டுகளுக்கு முன் ஒரு ஏரிக்குள் புதைந்து விட்டதாக சொல்லப்படுகிறது. பிரகாஷ் குழுவுடன் மதூர் கிராமத்துக்கு செல்கிறார். அங்குள்ள மக்கள் எச்சரிக்கிறார்கள், ஏரியில இரவில் புல்லாங்குழல் ஒலி கேட்டா யாரோ காணாம போயிருப்பாங்க. அந்த இரவு பிரகாஷ் கேட்கிறார். மெதுவான புல்லாங்குழல் ஒலி, ஏரியின் நீரில் நீல நிழல், மயிலிறகுடன் கிருஷ்ணனின் உருவம். அடுத்த நாள் காலை குழுவில் ஒருவன் காணாமலாகிவிட்டான். அவன் முகம் சிரித்தபடியே மாயையின் சுவடாக சுவரில் பொறிக்கப்பட்டு கிடக்கிறது. ஏரியில் உள்ள நீரை வடித்து பார்த்தபோது கீழே ஒரு கல்லாலான பெரிய கதவு. அதில் எழுதியிருந்தது, அன்பில்லாமல் நுழைந்தால் மாயை உன்னை விழுங்கும். அந்த கதவை திறந்தபோது ஒரு பொன்னாலான புல்லாங்குழல் கிடைத்தது. அதைத் தொடர்ந்தவுடன் பிரகாஷ் கண்ணில் காட்சிகள். பழைய யுத்தங்கள், இரத்தம், ஒளி, கிருஷ்ணனின் சாயல். ஒவ்வொரு இரவிலும் புல்லாங்குழல் ஒலி அதிகரிக்கிறது. ஒவ்வொருவரும் காணாமல் போகிறார்கள். சுவரில் கிருஷ்ணர் சிரித்த முகங்கள் மட்டும் மிஞ்சுகின்றன. பிரகாஷ் புரிந்து கொள்கிறார், அந்த சிலை உயிருடன் இருக்கிறது. அது மாயா சக்தியை காப்பாற்றும் இறைவனின் நிழல். பிரகாஷ் கோவிந்தா என்று ஜெபிக்கிறார். சந்நிதியில் நீல ஒளி சுழலும். அந்த ஒளியிலிருந்து கிருஷ்ணனின் நிழல் பேசுகிறது. அன்போடு வந்தவன் நீ, ஆசையோடு வந்தவர்கள் மாயையிலே விழுந்தார்கள். அந்த ஒளியில் கோவில் கரைகிறது. பிரகாஷ் மட்டும் உயிருடன், கையில் புல்லாங்குழல். மறுநாள் காலை ஏரி மீண்டும் அமைதியாகிறது. ஆண்டுகள் கழித்து மக்கள் சொல்கிறார்கள், இன்றும் இரவில் புல்லாங்குழல் ஒலி கேட்குது. ஆனால் இப்ப அது பயம் இல்ல, அது ஆசீர்வாதம்.